ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது த்ரோ பால் விளையாட போகிறோம்.
எத்தனை ஹார்ட்டு, எத்தனை ஸ்டெப்பு?
மூணு ஹார்ட்டு, மூணு ஸ்டெப்பு.
இவனும் நீயும் டீமா?
ஆமா ஆமா, நீங்க ரெண்டு பேரும் டீம்.
சரி, நானு இந்த இவனுமா?
தன்வீனும். ஆமா.
ஆ, தன்வீனா. சரி வா, விளாடும். ஆரம்பி. எங்கே வேணா போய்க்கலாம், மொட்டை மாடியை தவிர. ஏறி என்னை தாண்டா ஏறிவ தெரியும்டா, நீங்கள் பிளான் பண்ணி செய்வீங்க. போடுறா தண்ணி, நான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறேன். ஏய் ஆ போடு. முடியாச்சா? ஒன்று, ரெண்டு, மூணு.
டேய் மெதுவா போடுற சின்ன பையன்டா.
அப்புறம் எதுக்கு விளாட கூப்பிட்டேன்?
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
ஏறி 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 தெரிக்க விட்டா வந்தாளே.
ஒண்ணுதான்ப்பா போச்சு. இப்ப பாப்பா போச்சு.
ஏய் போடு.
ஒண்ணு, ரெண்டு, மூணு.
எர்றா டேய்.
படல படல இல்ல புள்ளி படவில்லப்பா. சரிடா, விடுறா விடுறா. ஒண்ணு, ரெண்டு, மூணு. படல பார்த்தா.
அம்பே ரெண்டு. ஐயாக்கா இல்லை எனக்கு வேணாம். 1, 2, 3. பிரதீஷ் உன்னை முடிக்க விட மாட்டான். ஐயா அவனா கையில் பிடிக்கிறேன்.
Out out.
சரிடா விட்றா விட்றா டேய் விட்றா தன்வீன். ஒரு ரீச்சு கிளம்பிட்றான். அது எனக்கு தெரியாது, யாரோ ஒருத்தங்க எறிங்க பொடி இழு.
ஒண்ணு, ரெண்டு, மூணு.
சூப்பர் ட்ரைடா தாங்கி. ஏய் ஏய் சரியா இருக்கே அவுட்டாக.
வாய்ப்பு நான் ஜெயிப்பேன்டா. ராஜா. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. கதவை பூட்டு வா, கதவை பூட்டு.
மண்டையிலே அடிப்பையாக்கும். ஓ மண்டை தெரியும் போது. வா வா வா, மேட்ச் விட்டு வெளில போ.
Hi friends.
அவன் தோக்க போறாங்களா அப்படி.
கதவு மூட சொல்லு, அது கதவே மூட மாட்டியா?
என்னடா சொல்ற? நீங்க தோக்க போறீங்களா?
கவுண்டர் சேவ் ஃப்ரெண்ட்ஸ்.
கப்பல் கவர்ல கப்பு கவுந்துருச்சு.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, கட்டுது.
போதும்டா, போதும்டா, விட்றா. எர்றா. ஏய் லே. அவனுக்கு சின்ன பையன்.
சபரி.
பட்டுருச்சு, பட்டுருச்சு. Out, out, out. எத்தனை ஆட்டு உனக்கு போயிருக்கு? எத்தனை ஆட்டு உனக்கு போயிருக்கு?
பொய்.
ஆமாண்டா, ஒரு ஆட்டு தான். ஒரு நிமிஷம், கேமரா கொடுத்துக்கிறேன். ஆடா, இருடா. நிப்பேடா. நான்
மாப்பிள்ளை. லே முகேஷே, தப்பிச்சுக்க. ஒண்ணு.
டேங்.
படலை.
படல.
படல. இந்தா, எடுத்துட்டு போ.
பட்டுச்சு.
படல.
பட்டுச்சு, பிரகதீஷ்க்கு ஒண்ணு.
ஹாய்.
ரெண்டு.
முகேஷ்க்கு ரெண்டு.
எனக்கு ஒண்ணு, அவனுக்கு ஒண்ணு.
கிட்ட அடிச்சிட்டே வரான்டா. சரி, விட்றா, நான்.
தன்வின் அவுட்டே.
தன்வின் அவுட்டா?
ஆமா, அப்பே அவனை உதே போனு போனு. அவுட் ஆயிட்டான். ஹெட்ஷாட், அவுட்டா அவன்?